என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் அத்திக்கோம்பி முகாமில் ஒன்றிய செயலாளர் ராஜவளவன் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜான்சன் கிறிஸ்டோபர், தொழிலாளர் விடுதலை முன்னணி இயக்க மாநில துணை செயலாளர் தங்கராஜ், வணிகரணி மாநில துணை செயலாளர் பொன்வளவன், மகளிர் அணி மேற்கு மாவட்ட செயலாளர் ரஜினா ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜான்சன் கிறிஸ்டோபர், ஒன்றிய செயலாளர் ராஜவளவன் ஆகியோர் ஊராட்சியின் தூய்மை பணியாளர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அப்பகுதியில் உள்ள முன்னூறு பேருக்கு அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்வில் முற்போக்கு மாணவர் கழக மாவட்ட அமைப்பாளர் லோகேஷ், வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் பூக்கடை செந்தில், மகளிரணி மாவட்ட துணை செயலாளர் மாரியம்மாள், நகர செயலாளர் வேலுசாமி, ஒன்றிய பொருளாளர் வடிவேல், ஒன்றிய துணை செயலாளர்கள் சின்னக்காளை மாதவன், விதியசாரதி, மகளிர் அணி ஒன்றிய செயலாளர்கள் மீனாட்சி, வெண்ணிலா, அத்திக்கோம்பை முகாம் நிர்வாகிகள் சுப்பிரமணி, முனியப்பன், சிவகுமார், ராகுல், சச்சின், சஞ்சய், தீனா, மகேந்திரன், ஜாஷ்வா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள பொட்டல்பட்டி கிராமத்தில் விசிக சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்புக், பேனா மற்றும் இனிப்பு மற்றும் கிராம மக்களுக்கு சிக்கன் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விசிக கள்ளிக்குடி மேற்கு ஒன்றிய செயலாளர் மாரியப்பன், கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன் மற்றும் சிவன், ராஜா, கனகராஜ், ஜெய்பால், செல்வரசு, அரசு உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகில் உள்ள தொரப்பு கிராமத்தில் விசிக சார்பில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு கல்வி உபகரணங்கள் மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகளும் அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் தெற்கு மாவட்ட செயலாளர் மணவாளன், காட்டுமன்னார் கோவில் ஒன்றிய துணை செயலாளர் மெய் இளந்தமிழன் மற்றும் முகாம் நிர்வாகிகள் கலிங்கராஜன், வரதராஜன், விக்ரம், ஏதநாதன், பிரபு, குணா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
நம்மையெல்லாம் தலைமுறை வைத்த மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் வழிகளில் அண்ணன் thiruma இன்று பிறந்தநாள் விழா காணும் அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதோடு மட்டுமல்லாமல் மாவட்ட செயலர் அண்ணன் இலக்கிய மலவாரம் அவர்கள் தலைமையிலும் ஒன்றிய நகர பேரூர் ஆட்சி உள்ளாட்சி மற்றும் அனைத்து தோழர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவை சிறப்பித்து சிறப்பித்து தருமாறு மிகவும் தாழ்மையுடன் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழை மக்களுக்கு மக்களுக்கு
இல்ல இல்ல அப்படி சொல்ல ஏழை மக்களுக்கு நோட்டு.
இந்த விழாவை பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ஏழை மக்களுக்கும் அன்றது படித்த மாணவி மாணவிகளுக்கும் நோட்டு புத்தகம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன.
மானமான மானமான
மேலும் மதிய உணவும் வழங்கப்பட்டது.
மதிய.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி வேலூர் கிழக்கு மாவட்ட விசிக சார்பில் பாகாயம் பேருந்து நிலையத்தில் ஐயாயிரம் பேருக்கு இலவச வேட்டி சேலை மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. கிழக்கு மாவட்ட செயலாளர் கோவிந்தன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கொள்கை பரப்பு செயலாளர் சிபி சந்தர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்வில் மாநில அமைப்பு செயலாளர் நீலச்சந்திரகுமார், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில துணை செயலாளர் ஜாஃபர், கிறிஸ்தவ ஐக்கிய பேரவையின் மாநில துணை செயலாளர் ஆல்பர்ட் ஜெயராஜ், சமூக நல்லிணக்க பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் சி எம் சி பாஸ்கர், சமூக நல இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் சிறுத்தை சரவணன், வேலூர் தொகுதி துணை செயலாளர்கள் அமல்ராஜ், விவசாய அணி மாநில துணை செயலாளர் ரகு, மகளிர் அணி பி எஸ் என் எல் ராதா, இளம் சிறுத்தைகள் பாசறை அமைப்பாளர் சுதாகர், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் அமைப்பாளர் தமீம் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை அரசு மருத்துவமனையில் ஆகஸ்ட் பதினேழு அன்று பிறந்த ஆறு குழந்தைகளுக்கு கட்சியின் வழக்கறிஞர் அணி துணை செயலாளர் திலீப் சிங் தலைமையில் தங்க மோதிரம் அணிவித்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சமூக நல்லிணக்க பேரவை தென்மண்டல செயலாளர் ஸ்டீபன், அரசு ஊழியர் ஐக்கிய பேரவை செயலாளர் தங்க ஈழவளவன், விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுரேஷ், நகர செயலாளர் சுரேஷ்குமார், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் அருள், சமூக நல்லிணக்க பேரவை ஒருங்கிணைந்த மாவட்ட அமைப்பாளர் பத்மராஜா, மேல்புறம் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் ஆண்டனி, கிறிஸ்தவ நீதி பேரவை மேல்புறம் ஒன்றிய தலைவர் டென்னிஸ், அருமனை பேரூர் செயலாளர் ஜாய், மூஞ்சித்துறை ஒன்றிய செயலாளர் அனில்குமார், மேற்கு மாவட்ட கழக நகரணி துணை செயலாளர் செந்தில்குமார், வழக்கறிஞர் அணி செயலாளர் கிங்ஸ்டன், தேவிகோடு ஊராட்சி செயலாளர் லெனின் ஜான், மூஞ்சிறை ஒன்றிய துணை செயலாளர் ராபின்சன், இடைக்கோடு பேரூர் செயலாளர் ராஜேஷ், முருங்கோடு ஒன்றிய செயலாளர் பாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி கன்னியாகுமரி மாவட்டம் உடையார்விளை பகுதியில் சார்ல்ஸ் பீஸ் ஆதரவற்ற குழந்தைகளுக்கு விசிக குளச்சல் சட்டமன்ற தொகுதி சார்பாக காலை உணவு வழங்கப்பட்டது. இதில் நகர செயலாளர் மணிகண்டன், ஒன்றிய செயலாளர் ரவி, குளச்சல் சட்டமன்ற தொகுதி சுபாஷ், எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் துணை அமைப்பாளர் நிஷாந்த், மகளிரணி ஜோஸ்வின், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய செயலாளர் மணிபாபு, சகாயம், வில்லுக்குறி பேரூர் செயலாளர் மற்றும் பறைக்கோடு வினித் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் நீலகிரி மாவட்டம் கூடலூரில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா முதியோர் இல்லத்தில் நகர செயலாளர் துயில் மேகம் தலைமையில் கேக் வெட்டி உணவு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் சகாதேவன், நகர துணை செயலாளர் மதுசூதன், நகர பொருளாளர் ரமணா, மாவட்ட துணை செயலாளர் உமா மகேஸ்வரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா மராட்டிய மாநிலம் மும்பையில் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை சார்பில் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை மாநில அமைப்பாளர் ஆர் கே வளவன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் மாநில விசிக செயலாளர் சாலமன் ராஜா, மும்பை திமுக பொறுப்பாளர் அன்பழகன் பொறுக்கோ, எழுச்சி பாசறையின் மாநில துணை அமைப்பாளர் சவுந்தரபாண்டியன், இசக்கியப்பன் ராஜு, மாநகர அமைப்பாளர் ஜெகதீஷ், மேற்கு அமைப்பாளர்கள் சுப்பிரமணி, கோகே ராவ், பொறுப்பாளர்கள் கார்த்திக், பாண்டியராஜன், முருகன், ராஜன், ஹரிராமன், ரமேஷ், புஷ்பராஜ், இளங்கோ, முத்துராஜ், வடிவேலு, ராஜேஷ், சக்திவேல், அண்ணாதுரை, கோவிந்தன், ரவிகுணா, முத்துராஜ், வடிவேல், ஆண்டனி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கீரப்பாளையம் அருகே உள்ள மதுராந்தகநல்லூர் கிராமத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் மதுராந்தகநல்லூர் ராஜேஷ் தலைமையில் நோட்டு புத்தகம், பேனா, கேக் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் விசிக நிர்வாகிகள் வினோத், ராம்குமார், கணேஷ், அறிவு, இனிய பிரசன்னா, காவியன், ஓவியன், ரவிவர்மன், வாசன், ஜெயச்சந்திரன், ஸ்ரீராம், விசிக நிர்வாகிகள் உள்ளிட்ட பொதுமக்களும் பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழா திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த ஆயக்குடி பேரூராட்சிக்குட்பட்ட பதினாறாவது வார்டு பகுதியில் நாடக மேடையில் புத்தர் சிலை வைத்து மலர் தூவி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக கவுன்சிலர் சரஸ்வதி மற்றும் இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் வாஞ்சிநாதன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அஜித், வெற்றிவிளவன், வசந்த் விளவன், அரவிந்த், செல்வன், மாதவன், ராமர், கௌதம், முத்து, படையப்பா, ஸ்ரீதர், சிங்காரி, விஸ்வா, ஆறுசாமி, சுரசன், எடிசன், ராஜேஷ், நாகராஜ் விளவன், மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி திருப்பத்தூர் மாவட்டம் ஜம்மன்புதூர் கிராமத்தில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பென்சில் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. முகாம் செயலாளர் மதன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக வேலூர் மண்டல செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ் கலந்து கொண்டு கேக் வெட்டி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்புக், பென்சில் வழங்கினார். அப்போது இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் கோகுல் அமர்நாத், திருப்பத்தூர் ஒன்றிய பொறுப்பாளர் ஞாசேகர், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் முனியப்பன், ஜமன்புதூர் முகாம் பொறுப்பாளர் சுகுவனம், பாலாஜி, மனோஜ், கலையரசன், நிதிஷ், சக்தி, லோகேஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் உடன் இருந்தனர்.
எழுச்சி தமிழர் அவருடைய அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவினை திருப்பத்தூர் ஒன்றியம் ஜமுனப்புதூர் முகாமின் சார்பிலே வெகு சிறப்பாக இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த பிறந்தநாள் விழாவிலே தலைவர் எழுச்சி தமிழர் அவருடைய உழைப்பையும் தலைவர் அவருடைய தியாகத்தையும் மதிக்கின்ற வகையில இன்றைக்கு மக்களிடத்திலே எடுத்துரைத்திருக்கின்றோம். தலைவர் அவருடைய முப்பத்தைந்து ஆண்டு கால கடுமையான உழைப்பால் இந்த மக்களுக்கு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். சாதாரண அங்கீகாரம் இல்லை, தேர்தல் ஆணையத்துடைய அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுத்து தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கு இந்த சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் திருப்பத்தூர் பகுதி மக்களின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றியிலும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி திருப்பத்தூர் மாவட்டம் ஜின்னா சாலையில் விசிக நகர செயலாளர் ஆந்தன் தலைமையில் பட்டாசு வெடித்து புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் கோகுல் அமர்நாத், ஒன்றிய செயலாளர்கள் சக்தி பாஸ்கர், ஒன்றிய அமைப்பாளர் thiruma விமல், நந்தகுமார், திருப்பதி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்துக்குட்பட்ட துகிலி அரசு உதவி பெறும் நடுநிலைப் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு விசிக சார்பில் ஒன்றிய செயலாளர் பரிதிவளவன் தலைமையில் மதிய உணவு வழங்கப்பட்டது. விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாள் கோவை தெற்கு மாவட்டம் பொள்ளாச்சியில் கோவை நீலகிரி மண்டல துணை செயலாளர் பிரபு தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து பொள்ளாச்சி மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை முன்பு சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதி செயலாளர் ரவிச்சந்திரன், பொள்ளாச்சி நகர செயலாளர் சங்கர், ஆனைமலை ஒன்றிய செயலாளர் கம்பர், கோவை தெற்கு மாவட்ட பழங்குடியினர் விடுதலை இயக்க மாவட்ட அமைப்பாளர் மணியரசு, பொள்ளாச்சி வடமேற்கு ஒன்றிய செயலாளர் செல்வன், தெற்கு ஒன்றிய செயலாளர் சுரேஷ், ஆனைமலை ஒன்றிய பொறுப்பாளர் சாதிக், கோவை தெற்கு மாவட்ட இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை அமைப்பாளர் சபரிகிரி, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் முத்துவள்ளுவன் மற்றும் தார்வின், ஹரீஷ், சஞ்சய், சிவகுமார், ரசூல்கான், அஸ்ரப், விஜயகுமார், ஜான், செல்லக்குட்டி, ஹரீஷ், சயீத் இப்ராஹிம், அன்சார், அப்பாஸ் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதுப்பாளையம் ஒன்றியம் மேல்நாச்சிப்பட்டு கிராமத்தில் ஒன்றிய அமைப்பாளர் சோலைமணி, ஒன்றிய நிர்வாகிகள் மூர்த்தி, அருள்குமார், சந்தோஷ் ஆகியோர் தலைமையில் மேல்நாச்சிப்பட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் காசோலை வழங்கப்பட்டது. பின்னர் ஐயாயிரம் பனை விதைகளும் நடப்பட்டது. இந்த நிகழ்வில் ஒன்றிய நிர்வாகிகள் சசிகுமார், ஜெகன், ஞானபிரகாஷ், செல்வம், அன்பு, கார்த்தி, சிலம்பரசன், ரஞ்சித், சுதாகர், வினோகிரி, சேட்டு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி தென்காசி மாவட்டம் கிட்ட சுரண்டையில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. மாவட்ட அமைப்பாளர் பாக்யராஜ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் தெற்கு மாவட்ட திமுக செயலாளர் ஜெயபாலன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அன்னதானத்தை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் கணேசன், வைகை கணேசன், திருமலைக்குமார், சுரண்டை செல்வி, கார்த்திக், விஜய், வேல்முருகன், பாபு, சாமி, நீலம், மதன், சாம், அருண்குமார், சந்திரன், ஹரிகரன், சதீஷ், ராஜேந்திரன், சுப்புராஜ், பூசாரி முருகன், சமுத்திரபாண்டி, துரைசங்கர், சந்தோஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாளையொட்டி திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் அடுத்த மேட்டுப்பாளையத்தில் உள்ள முதியோர் இல்லத்தில் இனிப்புகள் வழங்கப்பட்டது. ஒன்றிய பொறுப்பாளர் பாரத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாவட்ட செய்தி தொடர்பாளர் சங்கத்தமிழன், கலசப்பாக்கம் ஒன்றிய செயலாளர் ரஜினிகாந்த், மாவட்ட அமைப்பாளர் ஜெய்சங்கர், மாவட்ட அமைப்பாளர் கோட்டீஸ்வரன், போளூர் ஒன்றிய செயலாளர் பருவதராஜ், பில்லூர் முகாம் செயலாளர் பிரேம்குமார், அன்பு, மாஸ்டர் பிரகாஷ் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாள் திருவாரூர் ஒன்றியம் புலிவலம் ஊராட்சியில் திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர் தங்கத்தமிழ் செல்வன் தலைமையில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. பின்னர் தூய்மை பணியாளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு சேலை மற்றும் விவசாயிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஒன்றிய செயலாளர் பூபாலன், துணை செயலாளர் தலித் வீரையன், நாகை நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் என் டி இடிமுரசு, மகேந்திரன், பிரபாகரன், வீரகுமார், சுரேஷ், புரட்சி விளவன், செந்தமிழரசு, கவிதா சேகர், தவமணி, காளிதாஸ், ராமச்சந்திரன், சிவா, கார்த்தி, வேலங்குடி முரளிதாஸ், புலிவலம் புருஷோத் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
தோழர்களே, மகத்தான மக்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் அவருடைய அறுபத்தி மூணாவது பிறந்த நாள் இன்றைக்கு பல்வேறு மாநிலங்களில் கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய தொடர்ச்சியாக திருவாரூர் மைய மாவட்டம் திருவாரூர் தெற்கு ஒன்றியத்தின் சார்பில் பிறந்த நாள் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில ஒன்றியத்தினுடைய துணை செயலாளர் வீரன் அவர்கள் இதை ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியில ஒன்றியத்தினுடைய தெற்கு ஒன்றிய செயலாளர் பூபாலன் அவர்கள் முன்னிலை வகித்திருக்கிறார். இந்த நிகழ்வில இன்றைக்கு அறுபத்தி மூன்று சுகாதார பணிகளை செய்து கொண்டிருக்கிற அன்பு தோழர்களுக்கும் தோழியர்களுக்கும் புடவைகள் வழங்கப்பட்டது, தென்னங்கன்றுகள் வழங்கப்பட்டது, அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆகவே இந்த நன்னாளில் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அன்பு தோழர் வீரன் அவர்களுக்கு நன்றியை கூறி தலைவர் அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ எல்லோருடைய சார்பிலும் வாழ்த்து நிறைவு செய்கிறேன். தங்க தமிழ்ச்செல்வன், திருவாரூர் மைய மாவட்ட செயலாளர்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி சேக்காடு பகுதியில் அமைந்துள்ள ஆர் கே மனநல காப்பகத்தில் மதிய உணவு வழங்கப்பட்டது. இதில் வழக்கறிஞர் வெளிச்சம் பிரவீன், மாவட்ட பொறுப்பாளர் பெஞ்சமின், மருத்துவர் முக்தார் மற்றும் செவிலியர் ஆதிஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி மதுரை மாவட்டம் கிழக்கு ஒன்றியம் தேத்தாங்குளம் முகாம் சார்பாக கிழக்கு மாவட்டம் இளஞ்சிறுத்தைகள் பாசறை அமைப்பாளர் ரேவதிகுமார் விளவன் தலைமையில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட ஏழை மக்களுக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பொறுப்பாளர்கள் கண்ணன், ஆறுமுகம், குமார், சுரேஷ், அமர் செல்வா, ராஜா, அழகபாண்டி, அவா, சபரி, நிதிஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி வேலூர் கிழக்கு மாவட்ட விசிக சார்பில் புரட்சியாளர் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. பின்னர் பொய்கை பேருந்து நிலையத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு அன்னதானம் மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. விசிக நிர்வாகி விக்ரம வளவன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி துணை செயலாளர் சாந்தகுமார், ஒன்றிய வணிகரணி செயலாளர் முத்தமிழ்வாணன் மற்றும் முனிசாமி, ரஜினிகாந்த், தனசேகர், வினோத், சிவசங்கர், கில்லி, அப்பு, ஐயர், ராஜேஷ், அமர்நாத், சஞ்சய், வேல், தீபக், முகுந்தன், தினேஷ், இளவரசன், வசீகர மௌலி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாள் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் கொழிஞ்சிவாடி பகுதியில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தாராபுரம் நகர செயலாளர் இமயம் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு தெற்கு ஒன்றியம் குருராஜபாளையம் பேருந்து நிலையத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கௌதம விளவன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் விஸ்வநாதன், ரஞ்சித்குமார், நிர்மல்குமார், சங்கர், வழக்கறிஞர் சுதாகர், வழக்கறிஞர் தோழன், மாவட்ட துணை செயலாளர் சுந்தர்ராஜன், சிவா, வேலு, பிரபா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்து மூன்றாவது பிறந்தநாள் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேலியந்தல், கஞ்சனூர் ஆகிய பகுதிகளில் கானை ஒன்றிய பொருளாளர் கஞ்சனூர் சதீஷ், விக்கிரவாண்டி ஒன்றிய துணை செயலாளர் ஜெயக்குமார் ஆகியோர் ஏற்பாட்டில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அப்போது வேலியந்தல் பகுதியில் கேக் வெட்டியும் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் வழங்கியும் பொதுமக்களுக்கு அறுசுவை உணவும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் ஒன்றிய துணை செயலாளர்கள் பிரகாஷ், அருள், செல்வகுமார், ராஜ்கமல், முகாம் செயலாளர் பாண்டியன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் ராமமூர்த்தி, பாலா, பார்த்திபன், சாந்தகுமார், வெங்கி, பாலச்சந்தர், ரேணு, சர்மா, தினேஷ், ஆகாஷ், அரவிந்த், ஆனந்த், சூர்யா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் அறுபத்தி மூன்றாவது பிறந்தநாளையொட்டி தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி சார்பில் அரசு போக்குவரத்து கழக வாயில் முன்பு புரட்சியாளர் அம்பேத்கர் பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி பேரவை பொதுச் செயலாளர் அண்ணாதுரை, திராவிட முன்னேற்றக் கழக சட்டமன்ற உறுப்பினர் அன்பழகன் கலந்து கொண்டு நூற்று அறுபத்தி மூன்று பேருக்கு மரக்கன்றுகள், வேட்டி, சேலை, இனிப்புகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வில் விசிக மாவட்ட செயலாளர் மூலைவளவன், அரசு போக்குவரத்து கழக தொழிலாளர் விடுதலை முன்னணி மண்டல தலைவர் வீரமணி, நாகை மண்டல தலைவர் காமராஜ், மண்டல பொருளாளர் கார்த்திக், மண்டல துணை செயலாளர்கள் ராமலிங்கம், நாகேஷ், ஜெயக்கொடி, முருகேசன், மண்டல துணைத் தலைவர் ராமமூர்த்தி, கருத்தியல் பரப்பு செயலாளர் முருகன், மண்டல பொதுச் செயலாளர் ரமேஷ்குமார், கருச்சில் பரப்பு மாநில துணை செயலாளர் அரசாங்கம், மண்டல பொருளாளர் சசிகுமார், விசிக மகளிரணி மாநில பொறுப்பாளர் அமுதா இனியன், மாவட்ட பொறுப்பாளர்கள் பாத்திமுத்து, திருமாதேவி, மாநகர பொறுப்பாளர் மாலா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.